கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது 6 நாட்கள் விரதம் இருந்து சுப்பிரமணியர் உபாசனை பண்றது ஸ்கந்த சஷ்டி விரதம். அதை அனுஷ்டிக்க முடியாதவர்கள் இன்றைய தினம் சுலபமாக எப்படி அனுஷ்டிக்கிறது அப்படின்னு கேட்கிறேன். சுப்பிரமணியருக்கு பிடிச்ச சங்கிய எண்ணிக்கைங்கிறது 6 அப்படிங்கிறது. அதனால 6 நபர்களுக்கு உணவளிக்கலாம். வீட்டுக்கு கூப்பிட்டு 6 பிரம்மச்சாரிகளுக்கு உணவளிக்கலாம். அல்லது வீட்டுல கூப்பிட்டு உணவளிக்க முடியலன்னா அவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்துடலாம். 6 பிரம்மச்சாரிகளுக்கு ஏதோ தானங்களாவது பண்ணலாம். 6 ஏழைகளுக்கு தானங்கள் பண்ணலாம். சுப்பிரமணியரை போய் கோவில்ல போய் தரிசனம் பண்றது, சிவப்பு பூக்களால சுப்பிரமணியருக்கு அர்ச்சனை பண்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு ரீதியில இன்றைய தினம் அல்லது ஸ்தோத்திரங்களையாவது சொல்றது, முருகனுடைய நாமாக்களையாவது சொல்றது, சுப்பிரமணிய புஜங்கம் அல்லது ஸ்கந்த சஷ்டி கவச்சம் போன்ற ஸ்தோத்திரங்களையாவது சொல்றது, வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், வேஷ்டி துண்டு போன்ற வஸ்திரங்களை வாங்கி பிரம்மச்சாரி குழந்தைகளுக்கு கொடுக்கறது. இந்த மாதிரி இன்றைய தினம் நாம் பண்றதுனால சுப்பிரமணியனுடைய முழு அனுகிரகத்தை அடைய முடியும்.